7th Standard Tamil இயல் 1 தமிழரின் கப்பற்கலை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழர்கள் சீரிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது டேஷ் ஓடம். 2. தொல்காப்பியம் கப்பற் பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறுகிறது. தொல்காப்பியம் கப்பற் பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று கூறுகிறது. ஆப்ஷன் இ. மூன்றாவது, கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி டேஷ். கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி ஆப்ஷன் ஆ சுக்கான். அடுத்தது, கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகள் டேஷ் என அழைக்கப்படும். கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகள் தொகுதி என அழைக்கப்படும். 2. கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது டேஷ். கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது நங்கூரம். இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் டேஷ் என குறிப்பிடப்படும். இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் கண்ணடை என குறிப்பிடப்படும். அடுத்தது பொருத்துக. 1. ஏரா அடிமரம், பருமல் குறுக்கு மரம். மூன்றாவது மீகாமன் கப்பலை செலுத்துபவர். நான்காவது காந்த ஊசி திசை காட்டும் கருவி. அடுத்ததாக தொடர்களில் அமைத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் நீரோட்டம். ஆழ்துளை கிணறு அமைக்கும் முன்னர் நீரோட்டம் பார்ப்பர். செகண்ட் ஒன் காற்றின் திசை. அதுக்கு பேஜ் நம்பர் 11 பாருங்கள். பேஜ் நம்பர் 11 கப்பலை செலுத்தும் முறை இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா காற்றின் திசையை அறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை தமிழர்கள் நன்கு அறிந்திருந்தனர். அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அதுக்கடுத்து தேர்ட் ஒன் வானியல் அறிவு. அது பேஜ் நம்பர் 11 பாருங்கள். பேஜ் நம்பர் 11 கீழேருந்து பாருங்கள். கீழே பாருங்கள், கப்பல் ஓட்டும் மாலுமிகள் சிறந்த வானியல் அறிவையும் பெற்றிருந்தனர். நான் குறிச்சிருக்கேன் பாருங்கள்.
இங்கிருந்து இது வரைக்கும். அதுக்கடுத்து ஃபோர்த் ஒன் ஏற்றுமதி. அதுக்கும் பேஜ் நம்பர் 9ல் பாருங்கள். மேலே பாருங்கள், ரெண்டாவது லைனில் பாருங்கள். பூம்புகார் துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் மூலம் பொருட்கள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டன. அது வரைக்கும். அடுத்தது குருவினா. ஃபர்ஸ்ட் ஒன், தோணி என்னும் சொல்லின் பெயர் காரணத்தை கூறுக. அதுக்கு பேஜ் நம்பர் 9ல் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், நீர் வழி பயண தொடக்கம். அந்த பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மூணாவது லைனில் பாருங்கள், பெரிய மரங்களின் அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி தோணிகள் எனப்பட்டன அது வரைக்கும். இங்கிருந்து இது வரைக்கும் பெரிய மரங்களின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தோணிகள் எனப்பட்டன.
செகண்ட் ஒன், கப்பல் கட்டும்போது மரப்பலகைகளுக்கு இடையே தேங்காய் நார் அல்லது பஞ்சு வைப்பதன் நோக்கம் என்ன? அதுக்கு பேஜ் நம்பர் 10ல் பாருங்கள். பேஜ் நம்பர் 10ல் அஞ்சாவது பேராகிராஃப் மேலேருந்து அஞ்சாவது பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா
மரங்களையும்
பலகைகளையும் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி
1 2 3 4 5 ஃபிஃப்த் லைனில் உழைத்தன அது வரைக்கும்.
தேர்ட் ஒன், கப்பலின் உறுப்புகள் சிலவற்றின் பெயர்களை கூறுக. அதுக்கு பேஜ் நம்பர் 11ல் பாருங்கள். பேஜ் நம்பர் 11ல் கப்பலின் உறுப்புகள் இருக்கு இல்லையா, அந்த பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லைனில் இருக்குது பாருங்கள், ரெட் கலரில் ஏரா பருமல் அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி கப்பலின் உறுப்புகள் சிலவாகும் செகண்ட் லைனில்
இது வரைக்கும்.
சிறுவினா ஃபஸ்ட் ஒன், சிறிய நீர்நிலைகளையும் கடல்களையும் கடக்க தமிழர்கள் பயன்படுத்திய ஊர்திகளின் பெயர்களை எழுதுக. பேஜ் நம்பர் 9ல் பாருங்கள், தெரிந்து தெளிவோம். அதுக்கு மேலே 3 லைன் இருக்கு இல்லையா, தமிழர்கள் தோணி, ஓடம், படகு அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி கடல் பயணம் மேற்கொண்டனர். அது வரைக்கும் ஃபஸ்ட்டு சிறுவினாவுக்கான ஆன்சர். செகண்ட் சிறுவினா, பண்டைய தமிழரின் கப்பல் செலுத்தும் முறை பற்றி எழுதுக. அதுக்கு பேஜ் நம்பர் 11ல் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், கடலில் காற்று வீசும் திசை இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள் மூணாவது லைனில், இந்த பேராகிராஃபில் மூணாவது லைனில் கடலில் காற்று வீசும் திசை அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த பேராகிராஃப் எண்டு வரைக்கும் கப்பல்களை செலுத்தினர் அது வரைக்கும் செகண்ட் சிறுவினாவுக்கான ஆன்சர்.
தேர்டு சிறுவினா, கப்பல் பாதுகாப்பானதாக அமைய தமிழர்கள் கையாண்ட வழிமுறைகள் யாவை? அதுக்கு பேஜ் நம்பர் 10ல் பாருங்கள். மேலேருந்து மூணாவது பேராகிராஃபில் பாருங்கள், கப்பல் கட்டுவதற்கு உரிய மரங்களை அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி
1 2 3 4 5 ஃபிஃப்த்து லைனில் பயன்படுத்தினர் அது வரைக்கும், மரங்களை பயன்படுத்தினர் அது வரைக்கும் ஆன்சர்.
சிந்தனை வினா. இக்காலத்தில் மக்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு கடற்பயணத்தை பெரிதும் மேற்கொள்ளாதது ஏன் என சிந்தித்து எழுதுக. இப்போது விமானம் கண்டுபிடிக்கப்பட்டதால் கடல் வழி பயணத்தை மக்கள் விரும்புவதில்லை. கடல் வழி பயணம் கால தாமதத்தை ஏற்படுத்தும். எனவே அதை தவிர்த்து வான்வெளி பயணத்தை மக்கள் ஏற்றனர். இது சிந்தனை வினாவுக்கான ஆன்சர். மூன்றாவது, மீகாமன் கப்பலை செலுத்துபவர். நான்காவது, காந்த ஊசி திசை காட்டும் கருவி.